ஜனநாயகத்தின் மீது பேரன்பும் பற்றும் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ரெண்டு வருஷமாக, அதில் நடுவில் ரெண்டு வருஷம் மட்டும் congress ஆட்சி இருந்தது, கமல்நாத் சிஎம்மாக இருந்தார். போன இருபத்தி ரெண்டு வருஷத்தில் இருபது வருஷம் பிஜேபி ஆட்சி தான். அந்த கமல்நாத் ஆட்சியும் கவுத்து தான் இவங்க ஜெயித்தாங்க. எனிவே, அங்கே இருபத்தி ரெண்டு வருஷமாக மத்திய பிரதேசில் பாலும் தேனும் ஆறாக ஓடுது. இத்தனை வரைக்கும் குஜராத் மாடலை சொல்லி தான் நம்மளுக்கு படம் காட்டிகிட்டு இருந்தாங்க. கடைசியில் குஜராத்தில் ஒன்றும் இல்லை, வெட்டு வெளிச்சம் நம்மளுக்கு தெரிஞ்சிடுச்சு. ஏ ஒன் ஏ டூ மாதிரி பல நண்பர்களுக்கு மட்டும் நல்லா போயிட்டுருக்கு. அதை பற்றி குஜராத்தில் ந பல கதைகள் வந்துருச்சு. மத்திய பிரதேசில் குளோபல் இன்வெஸ்டர் மீட் ஒன்று போட்டாங்க. அப்படின்னா வெளிநாட்டிலேருந்து எல்லோரும் வந்து இன்வெஸ்ட் பண்ணாங்களாம். மோடி வேற வந்து என்ன சொன்னார்னா, இந்தியா மேலே எல்லாருக்கும் நம்பிக்கை வந்துருச்சு, வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு பணமாக கொட்டிகிட்டு இருக்காங்கன்னு. உண்மை என்னென்னா, போன ஆறு மாதத்தில் இருபத்தஞ்சு பில்லியன் டாலர் வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இது நான் பல இடத்துல பேசுகிறேன். ஒன் பில்லியனுங்கிறது ஒன்பதாயிரம் கோடி. அப்படின்னா இருபத்தஞ்சு இன்ட்டு ஒன்பதாயிரம் கோடி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சுமார் ரெண்டே கால் லட்சம் கோடி இந்தியா விட்டு வெளில போயிடுச்சு. இன்ஃபேக்ட் முதல்ல அண்ணன் சக்தி, முதல்ல சக்திகாந்தா தாஸ் சாரும் அப்புறம் சஞ்சய் மல்ஹோத்ரா சாரும் டாலராக விற்று வெளிநாட்டுக்காரங்க வெளியே அமுச்சு வச்சுருக்கிறாங்க. ஆனால் மோடிஜி என்ன சொல்கிறாருன்னா, எல்லாருக்கும் இந்தியாவில் நம்பிக்கை வந்துடுச்சு. அது எப்படிடா இந்தியாவில் நம்பிக்கை வந்துடுச்சுன்னு அந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தேன்னா, அங்கே பார்த்தா வெள்ளைக்காரனையே காணோம், எல்லாம் என்னடான்னா பூரிக்கும் சப்பாத்திக்கும் ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சுட்டு இருக்கிறான். அப்போ இதுதான் குளோபல் இன்வெஸ்டர் மீட்டாக. தமிழ்நாட்டையும் நான் குளோபல் இன்வெஸ்டர் மீட் பார்த்துருக்கிறேன். அம்மையார் jayalalitha நடத்தினதையும் பார்த்திருக்கேன், ஸ்டாலின் சார் நடத்தினதையும் பார்த்திருக்கிறேன், கர்நாடகாலையும் பார்த்துருக்கிறேன், கேரளாலையும் பார்த்துருக்கிறேன். ஆனால் எந்த தென் மாநிலத்துலேயும் ரொட்டிக்கும் பூரிக்கும் ஒருத்தரும் அடித்து பார்த்ததில்லை. இந்த கண்கொள்ளா காட்சியை நீங்களே பாருங்கள். காங்கிரஸில் இருப்பதே எனக்கு பெருமை. congress கொள்கையை வளர்ப்பதே என் கடமை.